உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன் பிலிப்பியர் ரெண்டு எட்டு அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும் அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் பிலிப்பைன்ஸ் சாப்டர் டூ வேர்ஸ் எயிட் And being ஃபவுண்ட் in appearance as அ man He humbled himself அண்ட் பிகேம் obedient டு த point ஆஃப் டெத் ஈவன் த டெத் ஆஃப் த கிராஸ் அமேன் கத்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்து உங்களுக்கும் எனக்கும் அவர் வழியை காட்டி நம்முடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு நமக்காக எல்லாவற்றையும் அவர் சகித்து தன்னையே அவர் தாழ்த்தி பிதாவின் சித்தத்தை இந்த உலகத்தில் செய்து முடித்தார் ஒரே ஒரு காரணம் பிதாவிற்கு கீழ்ப்படிந்தவராகி அவருடைய சித்தத்தை செய்யவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் அவர் தன்னையே தாழ்த்தினார் எதுவரைக்கும் தாழ்த்தினார் என்றால் மரண பரியந்தமும் சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் தம்மை தாழ்த்தினார் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கையில் தேவன் நமக்கு சொல்லியிருக்கிற வார்த்தைகளின்படி வாழும்படியாய் நம்மை நாம் தாழ்த்த வேண்டும் மாத்திரமல்ல அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும் வேதம் சொல்கின்றது அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமை என் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று ஆம் யோசித்து பாருங்கள் வானத்தையும் பூமியும் தன்னுடைய வார்த்தையாலே உண்டாக்கின அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனாகிய கத்தர் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார் அவர் கீழ்ப்படிந்த மனுஷனாய் தேவனுக்கு சகல பரியந்தமும் முடிவு பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்தார் நாம் அவருடைய அடி சூடுகளை பின்பற்றுகிற இருக்கிற இருக்கிறபடினாலே நாமும் கூட எல்லா சூழ்நிலையிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் நம்மை நாம் இந்த நாளிலே ஒப்பு கொடுப்போம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் வேதம் அருமையாய் சொல்கிறது நாம் செலுத்துகிற காணிக்கையை விட கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே மிகவும் முக்கியமானது என்று ஆம் மேல் செல்ல வேண்டும் என்றால் நாம் கீழ்ப்படிய வேண்டுமாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற போது கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஆசீர்வதிப்பார் பெற்றோருக்கும் நம்முடைய அதிகாரிகளுக்கும் நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கும் எல்லாருக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்கின்றது ஆம் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் சொல்கின்றது நாம் பெற்றோருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல எல்லோருக்கும் வேலை ஸ்தலத்தில் நமக்கு அதிகாரியாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும் தேவ பய பயபக்தியோடு கூட ஒருவருக்கொருவர் நாம் கீழ்ப்படுகின்ற போது கர்த்தர் நம்மை பார்த்து தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தும்படியான கிருபையை தருவார் இந்த நாளிலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமா வேலைக்காரரே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் சொல்கிறது சபைகளிலே மூப்பர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் ஒன்று பேரில் ஐந்து ஐந்துல வாசிக்கிறோம் இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் சொல்கிறது மற்றவருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்வோம் பெற்றோருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்வோம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்வோம் அர்ப்பணிப்போமா கட்ட நமக்கு உதவி செய்வார் கிருபையும் இறக்கும் நிறைந்த நல்ல தகப்புனே நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா நீர் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படி கீழ்ப்படிந்தவராக இருந்தீரோ அதே போல நாங்களும் கீழ்ப்படிந்த தாழ்மையோடு வாழங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆசீர்வதியும் ஏசு கிறிஸ்துவின் வல்லமில்லை நாமத்தில் ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்புனே அமேன் காட் பிளஸ் யூ ஜீசஸ் லவ்ஸ் யூ ஏ மேன்